sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். டக்ளஸை தேடிச் சென்ற CVK Sivagnanam ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிறார் அரியநேத்திரன். இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு வேண்டும், அமித்ஷாவிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. யாழில் சமூக செயற்பாட்டாளர்களால் கண்டன போராட்டம் முன்னெடுப்பு. ஐநா மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை வருகை. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் அரசியலுக்குள் உருவாகியுள்ள சிக்கல் நிலை. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்பரப்பில் கரை ஒதுங்கியது திமிங்கலம். விரைவில் தமிழரசுக் கட்சியின் தலைவராக சாணக்கியன் பதவியேற்பார். 4ஆம் மாடிக்கு அழைக்கப்பட்ட கருணா பயமில்லை என்று பகிரங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். CVK Sivagnanam Douglas தேவானந்தாவுடன் சென்றமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஏனைய கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைப்பு என்பது தொடர்பில் முன்னதாக கலந்துரையாடப்பட்டது. இருப்பினும் CVK Sivagnanam Douglas தேவானந்தாவுடன் சென்றது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் யாழில் ஆட்சி அமைப்பதற்காக டக்ளஸ் தேவானந்தாவுடன் இணைந்த நிலையில் அதற்கு பதிலாக தமிழ் தேசிய கட்சிகளுடன் அவர் இணைந்திருக்கலாம் என அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு வழங்கப்பட வேண்டும் என இந்திய மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. மதுரை ஆதீனம் இந்த கோரிக்கை மனுவை இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் நேற்று கையளித்துள்ளார். அத்துடன் இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு கச்சதீவை மீட்பதே தீர்வு என்றும் அவர் தமது மனுவில் குறிப்பிட்டார். மதுரை ஒத்தக்கடையில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் முன்னதாக நேற்று காலை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தரிசனம் செய்தார். இதன்போது இந்த மனு கையளிக்கப்பட்டுள்ளது. யாழ் இணுவில் காரைக்கால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் குப்பைகள் கொட்டப்படும் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் இன்று முற்பகல் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக சமூக செயற்பாட்டாளர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. தற்போது நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் குடிப்பரம்பல் அதிகரித்துள்ளது. இதனால் கழிவுகளும் அதிக அளவில் வெளியேற்றப்படுகின்றன. கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக காரைக்கால் திண்ம கழிவகற்றல் நிலையத்தில் பிரதேச சபையினர் கழிவுகளை கொட்டி வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே உடனடியாக மாற்று ஏற்பாடுகளை செய்வதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டக் வடக்கிற்கு நேரில் வந்து நிலைமைகளை ஆராயவுள்ளார். இதன்பொழுது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களையும் அவர் சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். அத்துடன் மலையக மக்களின் நிலை பற்றியும் இலங்கை பயணத்தின் போது அவர் அவதானம் செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டக் எதிர்வரும் 23ஆம் தேதி கொழும்புக்கு வருகிறார். 26ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்க திட்டமிட்டுள்ள அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர், நீதியமைச்சர் உள்ளிட்ட அரசு தரப்பினருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார். அவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களையும் கொழும்பில் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் ஆகியோரையும் இந்த விஜயத்தின் போது ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மனித புதைகுழி அகழ்வு குறித்து அரசாங்கம் விசேட கரிசனை கொண்டுள்ளது. இந்த மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழியில் இருந்து இதுவரை 19 எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அரசு தரப்பின் நிலைப்பாடு குறித்து வினவிய போது நீதியமைச்சர் இவ்வாறு கூறினார். செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வாராய்ச்சியின் போது கண்டறியப்படும் அனைத்து மனித எச்சங்களும் பகுப்பாய்வுக்குட்படுத்தப்படும். அதன் பின்னர் பகுப்பாய்வு அறிக்கையின் பிரகாரம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நீதிமன்றத்தின் அனுமதியில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அது குறித்த வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. எனவே நீதிமன்றம் தான் இறுதியான முடிவு எடுக்கும். எவ்வாறாயினும் உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக தொடர்ச்சியான அகழ்வு பணிகளுக்காக நிதி வளங்கள் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப உதவிகளையும் அரசு தரப்பில் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு விசேட கரிசனைகளையும் கொண்டிருக்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு பின்னர் தமிழ் அரசியல் பரப்பில் தலைமைத்துவ இடைவெளி ஏற்பட்டுள்ளது. இந்த இடைவெளி இட்டு நிரப்ப முடியாத அளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பிளவுகள், போட்டிகள், பொறாமைகள், சீரழிவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசியம் சீரழிவுக்குட்பட்ட தமிழ் அரசியல் தளத்தின் தலைமைத்துவ இடைவெளி என்பது நிரப்பப்படாமலும் நிரப்பப்படுவதற்கான எந்த சாத்தியப்பாடுகளும் தோன்றா நிலையில் ஒரு கூட்டு தலைமைத்துவத்தின் தேவையை தமிழ் மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளும் உணர்ந்திருக்கின்றனர். இதன் விளைவுதான் இப்போது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தமக்கிடையிலான கூட்டுக்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தமிழர் அரசியல் கொள்கை ரீதியான கருத்தியல் ரீதியான மாற்றம் ஒன்று ஏற்பட தொடங்கிவிட்டது என்ற சமீட்சையை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்கரையில் திமிங்கலம் ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை 11:45 மணியளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 15 அடி நீளமுள்ள குறித்த திமிங்கலம் இறந்த நிலையில் புங்குடுதீவு கடற்கரையில் கரையொதுங்கியுள்ளது. இதேவேளை குறித்த திமிங்கலமானது உயிரிழந்தமைக்கான காரணம் தெரியவராத நிலையில் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமந்திரனின் ஒரே நோக்கம் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை தமிழரசுக் கட்சியின் தலைவராக்கி கட்சியை சிதைப்பது என சிவில் செயற்பாட்டாளர் ஜீவன் தெரிவித்தார். இதேவேளை 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடந்தபோது mahinda வுடன் இருந்து மகிழ்ந்தவர்தான் சாணக்கியன். கிழக்கு மாகாணத்தில் அதிக வாக்குகள் எடுத்தாலும் தேசிய மற்றொரு நபர் தான் சாணக்கியன். இவர்கள் திட்டமிட்டு பண வசதியுடன் தான் தமிழரசுக் கட்சிக்குள் நுழைந்தார்கள். தமிழரசுக் கட்சிக்குள் எல்லோரும் பதவி ஆசை பிடித்தவர்கள் என அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார்.
மதுபானம் கொடுத்து வாக்குகளை பெற்ற தமிழ் கட்சி தமிழ் தேசியவாதிகளா? நாங்கள் எல்லோரும் துரோகிகளா? பொறுத்துக்கொள்ள முடியாத அந்த சமூகம்தான் இன்று நம்மை துரோகிகளாக அடையாளப்படுத்துகிறது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா தெரிவித்தார். மட்டக்களப்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். என்னை பலமுறை சிஐடியில் விசாரணைக்கு அழைக்கின்றார்கள். 4ஆம் மாடி வரை சென்று வருகிறேன். ஆனால் நான் ஒரு தடவை கூட பயந்தது இல்லை, பயமும் இல்லை. ஏனென்றால் நான் எந்த தவறும் இழைக்கவில்லை என அவர் தெரிவித்தார். மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலாக இருந்தாலும் சரி, எந்த தாக்குதலாக இருந்தாலும் சரி, நேர்மையான விசாரணைகளை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வாருங்கள் என்றும் கருணா கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.